ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. திருமலை அனந்தாழ்வான் அருளி செய்த ஸ்ரீ கோதா சதுஸ்லோகி இரண்டாம் ஸ்லோகத்தில் மாதா சேத் துளசி பிதா யதிதவ ஸ்ரீ விஷ்ணு சித்தோ மகான் பிராதா சேத் யதிசேகரஹ பிரியதம ஸ்ரீரங்கதாமாயதி ஞாதாரஸ்தனயாஹ த்வதுக்தி சரசஸ்தன்யேனஹ சம்வர்த்திதாஹ கோதாதேவி கதம் துவம் அந்யசுலபா சாதாரணா ஸ்ரீரசி என்று பாடுகிறார். ஸ்ரீ கோதாதேவியாரே, ஆண்டாள் நாச்சியாரே, தேவரீருக்கு திருத்தாயார் யாரெனில் துளசி செடியேயாம். தேவரீருக்கு திருத்தகப்பனார் யாரெனில் பரம பாகவதோத்தமரான ஸ்ரீ விஷ்ணு சித்தரான பெரியாழ்வாரேயாம். தேவரீருக்கு திருத்தமையனார் யாரெனில் திருதண்டம் பிடித்த துறவிகளுக்கெல்லாம் ஒரு அரசன் போல் திகழ்கிற யதிராஜரான சுவாமி ராமானுஜரேயாம். தேவரீருக்கு மிகவும் பிரியமானவர் யாரெனில் தங்களின் பிராணநாதனான திருவரங்கநாதனேயாம். தேவரீருடைய குழந்தைகள் யாரெனில் உம்முடைய அமுதவாய் மொழிகளான திருப்பாவை பாசுரங்கள் எனும் முலைப்பாலை பருகி வளர்க்கப்பட்ட ஞானவான்களேயாம். இப்படி ஒப்பில்லாத பெருமைகள் படைத்த தேவரீருடைய அமுதவாய் மொழிகளான வாக்ரசத்தை பருகி வளர்ந்தவர் அல்லாத மற்ற சாமானியர்களுக்கும் கூட தேவரீர் எப்படி எளிதில் அடையத் தகுந்த புகழாக இருக்கின்றீர் என்று வியக்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.